ஒவ்வொரு பெண்ணும் வரலாறு, ஒவ்வொரு தாயும் வரலாறு. ஆனால் அவரவர் அனுபவங்கள் வெவ்வேறானது. ஒவ்வொருடைய அனுபவமும் வெவ்வேறாக இருக்கும். இன்றைய தலைப்பு பெண்ணாக இருந்த போதும் கவிஞர்களின் பார்வையில் வெவ்வேறாக கருத்து ஒருமித்த பின்பு கருத்தொருமித்து படர்ந்து பின்பு பெண்ணாகி சங்கமிக்கும். முதலாவதாக தனது கன்னி கவிதையை தருபவர் ஞானபூசணி சுரேஷ்குமார். இவர் ஒரு தமிழ் ஆசிரியர். அனுபவ முதிர்ச்சியால் தன்னை இனங்கண்டு வெளிப்படுத்தி இருக்கின்றார். இலக்கிய அறிவும் ஆர்வமும் உள்ளவர், கலகலப்பானவர். கலகலப்பாக தனது கவிதையை தருவார் என நம்புகின்றேன். எங்கே ஞானபூசணி?
பெண்ணின் மகிமை. பெண்ணின் மகிமையை பேசவும் வேண்டுமோ? பெண்ணின் மகிமையை பேசவும் வேண்டுமோ? எண்ணில் அடங்கா எத்தனை துன்பத்திலும் எதிர்நீச்சல் போடுபவள். எண்ணில் அடங்கா எத்தனை துன்பத்திலும் எதிர்நீச்சல் போடுபவள். தன்னையே கொடுத்து வாழும் தாயின் பாசத்தை சொல்லவும் வேண்டுமோ? பெண்ணன்றி உலகமேது? பெண்ணன்றி உலகமேது? அவளே வாழ்வின் தொடக்கம், அதுவே பெண்ணின் மகிமை. அவளே வாழ்வின் தொடக்கம், அதுவே பெண்ணின் மகிமை. பெண்ணே புவியில் ஒரு மகள், ஒரு பூமகள். நிலம் தொடங்கி ஆகாயம் வரை நிமிர்ந்து இருந்தவள். இரும்பு பெண்ணாக இவளின் சாதனை எத்தனை எத்தனை! இரும்பு பெண்ணாக இவளின் சாதனை எத்தனை எத்தனை! பெண்ணின் சக்தி பெருமைக்குரியது. பெண்ணின் சக்தி பெருமைக்குரியது. அகிலத்தை அதீத சக்தி கொண்டவள் பெண். அகிலத்தில் அதீத சக்தி கொண்டவள் பெண். பலம் தருவாய் சக்தி என்று பாரதி கூட பாடி வைத்தான். பலம் தருவாய் சக்தி என்று பாரதி கூட பாடி வைத்தான். எத்தனை சொல்லிலும் எழுதிட முடியாத பெண். எத்தனை சொல்லிலும் எழுதிட முடியாதவள் பெண். காதலேது? பெண்ணன்றி காதலேது? நன்றி, வணக்கம்.
அற்புதமான வரிகள். ஏனே?
வனஜா உதயகுமாரன் அவர்கள், எங்கே நீங்களும் அருகில் வாருங்கள். ஒரு கை தேர்ந்த தமிழ் ஆசிரியர், இலக்கிய அறிவும் ரசனையும் கொண்டவர். சர்வதேச அரங்கில் போட்டியாளராக வெற்றியாளராக அறியப்பட்டவர். இப்போது பெண் வனஜாவின் கவியில் எப்படி உருவெடுத்து வருகிறாள் என்பதை கேட்டு மகிழுங்கள். எங்கே வனஜா உதயகுமாரன் அவர்களை வரவேற்றுக் கொள்ளுங்கள்.
பெண்ணியம், நான் எடுத்த தலைப்பு பெண்ணியம். பெண்ணியம் பேசுகிறேன் கேளடி பெண்ணே, பெண்ணியம் பேசுகிறேன் கேளடி பெண்ணே. மெல்ல எழுந்தாய் மேதினி சிலிர்த்ததடி, மெல்ல எழுந்தாய் பெண்ணே மேதினி சிலிர்த்ததடி. தீட்டிய புத்திக்குள் நீட்டிய கனவினை, தீட்டிய புத்திக்குள் நீட்டிய கனவினை தட்டிய எழுப்பி தடம் பதிக்க புறப்பட்டாயடி, தட்டிய எழுப்பி தடம் பதிக்க புறப்பட்டாயடி பெண்ணே. செதுக்கு செதுக்கு என உருக்கிய உணர்வுகளை, செதுக்கு செதுக்கு என உருக்கிய உணர்வுகளை தடுக்கி எழுந்திட துடுப்பாக அமைத்திடடி, தடுக்கி எழுந்திட துடுப்பாக அமைத்திடடி பெண்ணே. பெண்ணே எழுந்திடு பேதமையை அகற்றிடு, பெண்ணே எழுந்திடு பேதமையை அகற்றிடு. எண்ணங்களை ஏணிப்படியாக்கி, எண்ணங்களை ஏணிப்படியாக்கி எட்டிடும் சிகரத்தை தொட்டிடடி, எட்டிடும் சிகரத்தை தொட்டிடடி பெண்ணே. சங்கெடுத்து முழங்கிடு சத்தமிட்டு கூவிடு, சங்கெடுத்து முழங்கிடு சத்தமிட்டு கூவிடு. அகிலத்தின் அச்சாணி நாமென, அகிலத்தின் அச்சாணி நாமென அகங்காரத்துடன் ஒளித்திரடி பெண்ணே, அகங்காரத்துடன் ஒளித்திரடி பெண்ணே. அறியா மடந்தை என மடமை பேசியோரிடம், அறியா மடந்தை என மடமை பேசியோரிடம் மனையின் மந்திரி என மிடுக்கோடு பறைசாற்றடி பெண்ணே, மனையின் மந்திரி என மிடுக்கோடு பறைசாற்றடி பெண்ணே. வீட்டின் கண்களென பூட்டிய கதவினை, வீட்டின் கண்களென பூட்டிய கதவினை உதைத்தே திறந்து உறுதியை காட்டிடடி பெண்ணே, உறுதியை காட்டிடடி. வரலாறு படைத்தவள் வல்லமை கொண்டவள், வரலாறு படைத்தவள் வல்லமை கொண்டவள். விண்ணகம் தொட்ட வீர மகளென வியமுடடி பெண்ணே, விண்ணகம் தொட்ட வீர மகளென வியமிடடி பெண்ணே. ஆயிரம் வலிகள், ஆயிரம் வலிகள் அடுக்கடுக்காய் வந்திடினும் அடங்கியே மடிந்திடாது, அடங்கியே மடிந்திடாகுது. அனலாக எழுந்திரடி பெண்ணே, அனலாக எழுந்திரடி பெண்ணே. புத்தியை தீட்டியவள் சத்தியத்தை உணர்ந்தவள், புத்தியை தீட்டியவள் சத்தியத்தை உணர்ந்தவள்.
சர்வமும் அடக்கம் என செருக்கோடு புறப்படடி பெண்ணே, சர்வமும் அடக்கம் என செருக்கோடு புறப்படடி பெண்ணே. அழகு மயிலென அசைந்தவள், அழகு மயிலென அசைந்தவள், அறிவு கண்ணை திறந்திட்டாள், அறிவு கண்ணை திறந்திட்டாள். பூவென கூறி மிதித்தோரிடம், பூவென கூறி மிதித்தோரிடம், பூகம்பமும் இவளென காட்டிடடி பெண்ணே, பூகம்பமும் இவளென காட்டிடடி பெண்ணே. யாது மானவள் பெண்ணென, யாது மானவள் பெண்ணென, யாதும் மமது தளமென, யாதும் மமது தளமென, வையகம் சிறந்திட விடியலை காட்டி, வையகம் சிறந்திட விடியலை காட்டி, வியப்புற வைப்போமடி பெண்ணே, வியப்புற வைப்போமடி, நாம் அறிவியர் என்றே வியப்புற வைப்போமடி, நாம் அறிவியல் இணைந்தே வியப்புற வைப்போமடி. நன்றி, வணக்கம்.
அழகான ஆழமான வார்த்தைகள் நாங்கள் கேட்பதற்கு கொடுத்து வைத்தோம். நன்றிகள் வனிஜா உதயகுமாரன். இனி ஜோஹா அருணகிரிநாதனை அழைக்கின்றேன். இவரும் ஒரு கைதேர்ந்த ஆசிரியர். இலக்கிய நுணுக்கமும் இலக்கணங்களும் தெரிந்த இவரின் கவிதை இப்போது பல வாழ்த்து பாட்களை இவருடைய தமிழில் கேட்டிருக்கின்றேன். இப்போது பெண் இவருடைய கவிதையில் புறப்படுத்தியிருக்கிறார்கள். எங்கே வாருங்கள் உதயா அருணகிரிநாதன்.
சிவமும் சக்தியும் சேர்ந்ததே உலகம். சிவமும் சக்தியும் சேர்ந்ததே உலகம். அன்பெனும் இளமையில் அகிலம் காப்பது சக்தி. அன்பெனும் இளமையில் அகிலம் காப்பது சக்தி. துர்க்கையாய் தோன்றியே தீமையை எரிப்பவள். துர்க்கையாய் தோன்றியே தீமையை எரிப்பவள். முப்பெரும் தேவியாய் மூவுலகம் காப்பவள். முப்பெரும் தேவியாய் மூவுலகம் காப்பவள். பூவுலகின் சக்தியை போற்றியே நாம் பெண்மை என பாடுவோம். மூவுலகின் பூவுலகின் சக்தியை போற்றியே பெண்மை என்றே பாடுவோம். உண்மையும் நேர்மையும் கொண்டவள் பெண். உண்மையும் நேர்மையும் கொண்டவள் பெண். உலகத்தின் ஜோதியாய் ஆனவள் பெண். தாய்மை, தாய்மை வாழ்வின் பெருமை இது உண்மை. தாய்மை வாழ்வின் பெருமை இது உண்மை. பொறுப்பற்ற ஆண்களால் சுமைதாங்கி ஆகிறாளே பெண். பொறுப்பற்ற ஆண்களால் சுமைதாங்கி ஆகிறாளே பெண். தியாகம் என்று சொல்லியே, தியாகம் என்று சொல்லியே சிலைகளாய் தெருவிலே நிறுத்துகிறாரே. தியாகம் என்று சொல்லியே சிலைகளாய் தெருவில் நிறுத்துகிறாரே சிலர். தைரிய லட்சுமி என வாயார புகழ்கிறார் பெண். தைரிய லட்சுமி என வாயார புகழ்கிறார். தைரியமாய் தனியே இரவில் நடமாட முடிவதில்லை. தைரியமாய் இரவில் வெளியே நடமாட முடிவதில்லை. வெற்றியின் திறவுகோல் பெண்மை மட்டுமே. வெற்றியின் திறவுகோல் மட்டுமே சக்தி. வெற்றியின் திறவுகோல் மட்டுமே சக்தி. ஆண்களின் அதிகார அடக்குமுறை பெண்களிடமே. ஆண்களின் அதிகார அடக்குமுறை பெண்களுக்கு. மனைவி இறந்தால் மறுவிவாகம், ஆண்கள் மனைவி இறந்தால் மறுவிவாகம், கணவன் இறந்தால் பெண்ணே தாயும் தந்தையும். தனக்காக வாழாமல் பிறருக்காய் வாழும் தாய்மையே பெண்மை தனித்து வாழும் உறுதியும் தெளிவும் தனதாய் கொண்டே, பெண்மை தனித்து வாழும் உறுதியும் தெளிவும் தனதாய் கொண்டே நீதியாய் நிலைத்தவள். நிலவாய் மலராய், நிலவாய் மலராய், நிலமாய் நீராய் உலகாய் ஒளியாய் உண்மையாய் நேர்மையாய், உண்மையும் நேர்மையும் தனதாய் கொண்டவள். புத்தியால் சித்திகள் படைத்திடும், தன் புத்தியால் சித்திகள் படைத்திடும் இந்த சிங்க பெண்களை சிந்தையில் ஏற்றியே போற்றுவோம் நாளுமே. நன்றி, வணக்கம்.
தனது கவிதைகளை கோர்த்தெடுத்து வார்த்திருக்கின்றார். நன்றிகள் ஜோஹா அருணகிரிநாதன். இனி தேவகி வாசன் அவர்களை அழைக்கின்றேன். இவரும் ஒரு தமிழாசிரியர், அத்தோடு நாவலாசிரியர், கவிஞராகவும் அறியப்பட்டவர். எங்கே தேவகி வாசன் தன்னுடைய கவிதையை தர வருகின்றார்.
பெண்மை என்ற சொல் உள்ளன்பு, உயிர் தியாகம் இவையின்றி வேறில்லை. பெண் என்பவள் குனிந்து பணிந்து கூன் பெறுதலை தவிர்த்து எதிர்த்து நிமிர்ந்து நிற்பவள். உளி கொண்டு தேடியவள், தன்னைத்தானே செதுக்கி செதுக்கி வளர்ந்து நிற்பவள். திசை தொலைத்து வந்து அல்லலாடும் போதும் புலத்திலும் பெருமிதமாய் வாழ்பவள். பெண் ஓர் அறிவியல். இவள் பாதங்கள் பிரபஞ்சம் எங்கும் அழியாத தடங்களாய் தொடர்கிறது. எங்கும் எதிலும் இயந்திரமாய் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரு சாதனை பெண். சமையல் அறையில் ஆணுக்கு அரைவாசி இடம் கொடுத்து விட்டு புதிய திசை நோக்கிய தேடலில் பயணிக்கும் சிங்கப்பெண். அவளுக்கு ஓர் கனவுண்டு. எதிர்காலத்தில் ஆணுக்கும் தன் பிரசவ வலியை கொடுத்திட ஆசை. எதிர்காலம்தான் பதில் சொல்லுமா? சொல்லும். சிரித்திடவும் அழுதிடவும் தெரிந்தவள் என்ற முத்திரையை கிழித்தடித்துவிட்டு தனக்கான சிறகை மாட்டிக்கொண்டு சிறகை விரித்து பறக்கத் தொடங்கியவள்.
பெண் என்று பதுங்கிவிட மாட்டாள். தன் குரல் வளையை உயர்த்தி தனக்கு பொருத்தமான இடத்தில் அமர்ந்திடுவாள். அவள் அஞ்சா நெஞ்சுக்காரி, அடிமைக்கு விலங்கிட்டவள். பெண் என்பதில் கர்வம் அவளுக்கு. பெண் என்பதில் மகிமை கொள்கிறாள். அது பெருமழையாய் பொழியட்டும் எனக்குள்ளும். பிரபஞ்சம் தந்த படைப்பே அழகிய பெண், உலகத்தின் சொந்தக்காரி. அவளே இன்னொரு மனிதனை படைக்கிறாள். உலக சக்தியும் பெண்ணே. பெண்ணே, பெண்கள் வாழ்க, பெண்கள் வளர்க. நன்றி, வணக்கம்.
நன்றிகள் தேவகி, உங்களுடைய கவிதையை இந்த சபை கேட்டு மகிழ்ந்திருக்கிறது. பிரபஞ்ச நாயகி. தாய்மையால் மலர்கிறது இயற்கை, தாய் வழி மரபில் துடிக்கிறது வாழ்க்கை. தாய்மையால் மலர்கிறது இயற்கை, தாய் வழி மரபில் துடிக்கிறது வாழ்க்கை. இதுவே புவி தர்மம் என்கிறது படைப்பு. அதன் வழி பெண்மையை மின்னலாய் வெளிப்படுத்துவதே அறிவில் ஒன்றுக்கும் சிறப்பு. வாயன் தோழி, மண் உண்ணும் பாலைவனமாய் இல்லாத நம்பிக்கையில் அச்சம் கொள்கிறதா உன் நெஞ்சம்? மண் உண்ணும் பாலைவனமாய் இல்லாத நம்பிக்கையில் அச்சம் கொள்கிறதா உன் நெஞ்சம்? சகாரா என பரிகசித்தாலும் நைல் நதி என உறவாடினாலும் பெண்ணின் பயணங்கள் தடைப்படுவதில்லை. காட்டின் நடுவே விட்டாலும் கனி கொடுக்கும் கற்பக விருட்சம் பெண் நீ அல்லவா? காட்டின் நடுவே விட்டாலும் கனி கொடுக்கும் கற்பக விருட்சம் பெண் நீ அல்லவா? அதனால்தான் ஆதிபராசக்திக்கும் அதிநவீன நங்கைக்கும் கைரேகையை ஒன்றாக்கி வரைகிறது இயற்கை. தோன்றுவதே பெண் சக்தி என பிரபஞ்சமும் தோற்றுவித்து வளர்க்கிறது தன்னை. தோன்றுவதே பெண் சக்தி என பிரபஞ்சமும் தோற்றுவித்து வளர்க்கிறது தன்னை. வாயின் தோழி, எப்பொழுது பறவைகளின் எழுச்சியாய் உன் சுயம் எழுந்து மிதக்கின்றதோ அப்பொழுதே பூமி தடவி கடலின் ஆழம் அளந்து காற்றோடு மிதந்து வெட்ட வெளியோடு பயணித்து வானின் நீலம் பூசி பிரபஞ்சத்தின் கருவே பெண்ணெனக் கண்டு அதில் பேரின்பமே தாய்மை எனத் துணிந்து தெளிந்து அந்த ஊற்றோடு நீச்சல் அடித்து சக்தியெல்லாம் உருக்கி ஓட விடுவதில் அண்டங்களின் அசைவுகளில் இசைகின்ற நம்பிக்கை நீ. இதில் உன் வேர்வை துளியோ மண் அருந்தும் மாமருந்து போன்றது. அதன் தூய்மையோ பனித்துளியைப் போல் உறைந்தும். ஆதலால் உன் மன்னிப்புக்கள் கூட மனித வாழ்விற்கு சாபமாகலாம். உன் மௌன யுத்தங்களை முடித்து வைத்து மனம் திறந்து பேசு பெண்ணே. நாளும் பூ பூக்கும் சோலையாய் மண்ணை நீ காணலாம். மௌன யுத்தங்களை முடித்து வைத்து மனம் திறந்து பேசு பெண்ணே. நாளும் பூ பூக்கும் சோலையாய் மண்ணை நீ காணலாம்.
புவியில் உதித்த துருவ நட்சத்திரம் நீ, சுற்றிச் சுழல்வதில் பூமியும் போல் சாமியும் நீ, மூழ்காமல் முத்தெடுக்கும் தாய்மையின் முழுமை நீ, மூழ்காமல் முத்தெடுக்கும் தாய்மையின் முழுமை நீ, ஆழ்துயில் துறக்கும் தாயே கருவறையில் வேர் தந்தவளும் நீயே, ஆழ்துயில் துறக்கும் தாயே கருவறையில் வேர் தந்தவளும் நீயே. வலம்புரிச் சங்கை கண்டெடுப்பாயா, இல்லை இடம்புரிச் சங்கை பிரசவிப்பாயா? எதுவான போதும் மனித தர்மத்தையே ஊதி பரப்பும் தேவதையும் நீதானே. மகரந்தம் சுமக்கும் மலர்களை அல்லவா பூமியும் மடியோடு ஏந்துகிறது. தாய்மையை தன்னோடு காணும் மேகங்கள் அல்லவா தண்ணீரை மண்ணோடு பொழிகிறது. ஆதலால் என் தோழி, தாய்மை செம்பு தண்ணீர் அல்ல தட்டிவிட ஓடி மறைவதற்கு, அது பிரபஞ்சத்தின் ஊற்று என்று மூடிக்கொண்டே இருக்கும். தாய்மை செம்பு தண்ணீர் அல்ல தட்டிவிட ஓடி மறைவதற்கு, அது பிரபஞ்சத்தின் ஊற்று என்றும் ஓடிக்கொண்டே இருக்கும். வேதங்கள் கூற வேண்டாம் பெண்ணின் பெருமதி என்னவென்று, மத கோட்பாடுகள் விதைந்துரைக்க வேண்டாம் பெண்ணின் உறவே உயிரென்று. ஒற்றை பெண்ணாய் நீயும் நானும் பிரசவ வலி என்னவென்று புரிவோம் வா. வேதனை நோக்காடோடு முட்டி மோதிடும் மேகத்தின் சூட்சுமம் என்னவென்று உரைப்போம் வா. பஞ்சபூதங்களின் பவித்திர நிலையோடு தானே மண்ணில் பூ பூக்கிறது. அந்த மண்ணே பெண்ணென்று கண்டபின் பிரபஞ்ச நாயகி நீயும் நானும் என்று கூவுவோம் வாயன் தோழி. அந்த மண்ணே பெண் என்று கண்டபின் பிரபஞ்ச நாயகி நீயும் நானும் என்று கூவுவோம். வாருங்கள் என் தோழிகளே. நன்றி, வணக்கம். நன்றி. இவ்வளவு நேரமும் அமைதியாக இருந்து கேட்டதற்கு எங்களுடைய நன்றிகள். மீண்டும் நன்றிகள். நன்றி.